ரிதன்யாவோட அம்மா பேசுகிறேன். என் பொண்ணு இறந்து 6 நாள் ஆச்சு. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் சீக்கிரமாக எடுத்த மாதிரி தெரியல. ஜெயிலில் இருக்கிறாங்க, 2 பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு அம்மா நல்லா வெளியில் ஃப்ரீயாக இருக்காங்க. ஜெயிலில் இருக்கிறவங்களும் நல்லா சுகபாவமாக வெளியிலேருந்து சாப்பாடு இது எல்லாம் வந்துட்டு சுகபாவமாக இருக்காங்க. இந்த காவல்துறை என்ன பண்ணுது, நீதித்துறை என்ன பண்ணுது, இந்த சட்டம் என்ன பண்ணுது, இந்த தலைமை என்ன பண்ணுதுன்னு எனக்கு புரியல. எல்லாமே என் பொண்ணு ரெக்கார்டிக்கலாக எல்லாமே இவங்க 3 பேர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இறந்துட்டா, உயிரோடு இல்லை. ஆனால் எந்த வித நடவடிக்கையும் இல்லாமல் எங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி நாங்கள் பிள்ளையும் இழந்துட்டு பரிதவிச்சிட்ருக்குறோம். எந்த ஒரு நடவடிக்கையுமே ஸ்பீடாக நடக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. எல்லாமே ரெக்கார்டிக்கலாக கொடுத்துட்டாலே ஏன் லேட்டு, எதுக்காக காலதாமதம்? அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி எங்களுக்கு தோணுது. ஏன்னா ஒரு தப்பான பர்சனுக்கு எல்லாமே சட்டம், நீதித்துறை, தலைமையில் எல்லாம் அரசு எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து எங்கள் சைடு எதுவுமே பண்ணாத மாதிரி எங்களுக்கு தோணுது. எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக அவங்கள பாதுகாப்புப்படுத்துகிற மாதிரி எனக்கு தோணுது. என்னால் முடியல. எங்கள் வீட்லேயோ என்னோடய உறவுகள்லையோ எல்லாத்துக்குமே சுத்தமாக முடியல. எல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க அலக்கழிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்கள என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியாமல் நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். சோர்ந்து போகணும்னு தான் எதிர்பார்க்குறாங்களோன்னு தெரியல. தகுந்த தண்டனை அவங்களுக்கு கிடைக்கணும். இந்த காவல்துறையும் நீதித்துறையும் இந்த தமிழக அரசும் தகுந்த தண்டனை கொடுத்தா தான் மற்றவங்களுக்கும் இது ஒரு பாடமாக இருக்குது. இல்லை இந்த பணங்காசு அரசியல் பலம் இதுதான் ஜெயிக்கும், இந்த யார் செத்தா எனக்கு என்ன அப்படின்ட்டு இருக்கிறது தான் இந்த சட்டமாக, இந்த காவல்துறையா, இந்த தமிழக அரசா எனக்கு தெரியல. இது எனக்கு தகுந்த நடவடிக்கை எனக்கு வேணும். சாப்பிட்றதுக்கு எனக்கு தோணல. பசி இல்லைனால புள்ள இறந்துட்டா அன்னையிலேருந்து எனக்கு பசி இல்லை, தூக்கம் இல்லை. பெற்றவளுக்கு தானே பிள்ளை வருத்தம் தெரியும். அது பெற்றவங்களா இருந்து ஒவ்வொரு அரசும் ஒரு அதிகாரிகளுக்கும் குழந்தை இருக்கும், குழந்தை இல்லாமல் இல்லை. அவங்களுக்கு வாதாடுற வக்கீலுக்கும் குழந்தை இருக்கும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற காவல்துறைக்கும் குழந்தை இருக்கும், இந்த அரசுக்கும் குழந்தை இருக்குது. அப்போ வந்து இவங்களுக்கு வந்து தப்பான ஒரு பர்சனுக்கு ஏன் சப்போர்ட் பண்ணுறீங்க? அந்த அளவுக்கு பணமா இல்லை கௌரவத்துக்காகவா இல்லை எந்த நெருக்கடிக்காக நீங்கள் கட்டுப்பட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? புள்ள இழந்திருக்கிறா, புள்ள எல்லா வாக்குமூலம் கொடுத்துருக்கா, உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட்டா? எதுக்காக இவ்வளவு எங்களை கஷ்டப்படுத்துறீங்க சொல்லுங்க? ஒரு தாயா இருந்து எவ்வளோ தவிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதா?
என்னோட தாய் உலகிட்டெல்லாம் மகளா வாழ்ந்தவளுக்கு அவங்கெல்லாம் அழுதுட்டு உட்காந்துருக்குறாங்க. என்னை விட கதறிட்டு இருக்கிறாங்க. எல்லா பெண்களுக்கும் இது ஒரு பாடமா இருக்கணும், தாய்மார்களுக்கு பாடமா இருக்கணும், தகப்பமார்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும். பிள்ளை நான் ஏமாந்து கட்டி கொடுத்துட்டேன்னு தவிச்சிட்டு நின்றுட்டு இருக்கேன். நல்லவங்கிற ஒரு போர்வையில உள்ள வந்தவங்கள ஏமாந்துட்டேன். இதுக்கு வந்து ஏன் தாய் வந்து கேட்கலையா, ஏன் அனுப்பிட்ட அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. இவ்வளோ ஒரு பிரச்சனைங்கிறது எனக்கு கடைசி நேரத்துல தான் தெரியும். கடைசி வரைக்கும் அந்த புள்ள மூடி மறைச்சு கொண்டு போன கடைசியில சொல்லும் போது நெஞ்சே வெடிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அது வந்து அந்த பையனை பெற்ற தாய்க்கு தகப்பனுக்கு அந்த புள்ளை சித்திரவதை பண்ண அந்த பையனுக்கு எல்லாமே தெரியும். ரெண்டாவது தடவை கூட்டு போனவங்க அந்த பிள்ளைய நல்லா பத்திரமா பார்த்துருந்தாங்கன்னா இப்போ இந்த பிள்ளை இறந்துருக்காது. முதல் தடவையும் தெரியல, ரெண்டாவது தடவையும் தெரியல, மூணாவது தடவை இப்படி கடைசி நேரத்தில் எனக்கு தெரியுது அந்த புள்ள ஊர் உலகத்துல வாழ முடியாது, நீ டைவர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் அவங்களே அவளை வந்து கார்னர் பண்ண மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் சொந்தக்கார புள்ள 1000 கோடி புள்ள, அந்த புள்ளைய வாழ முடியல, அவங்களெல்லாம் யாரும் மதிக்கல அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய மைண்ட் ரீதியாகவே உங்கள் அப்பா அசிங்கப்படுத்தப்படுவார் அப்படின்னு சொன்னதுனால தான் அந்த புள்ள இது பண்ணியிருக்குது. தற்கொலைக்கு தூண்டினவங்கள நீங்கள் விட்டு வச்சிருக்கீங்க. அந்த பிள்ளை எவ்வளோ கனவோடு அந்த வீட்டுக்கு போயிருக்கும். அந்த கனவை சிதைச்சு அந்த புள்ளைய சிதைச்சு மன தைரியமான புள்ளைய மனசையும் சிதைச்சிருக்காங்க. வாழவே கூடாது இந்த உலகத்துல, நான் வாழ்ந்தா நம்மனாலே அசிங்கம், அப்பாவுக்கும் அசிங்கம்னு அந்த புள்ள அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்குதுன்னா என்ன அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணுச்சு? கல்யாணம் பண்ணது ஒண்ணுதான் தப்பு. மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்ட்டு அவங்க திருந்துவாங்க, அத்தைக்கு எல்லாம் சொல்லியிருக்கிறோம், அத்தை நல்லா பார்த்துக்குவாங்க, மாமா நல்லா பார்த்துக்குவாங்கன்னு நினச்சிதான் நாங்கள் போச்சு. அந்த அத்தையினாலையும் அந்த மாமானாலையும் பயங்கரமான உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறான். அந்த பையன் திருந்துவானா? அந்த பையனும் திருந்தலை. என்ன பண்ண முடியும்? அந்த புள்ள எப்படி எல்லாம் ஆசைப்பட்டு ரெண்டாவதோட அத்தனையும் எடுத்துட்டு போனான். ஃபர்ஸ்ட் அத்தனை சித்திரவதை பண்ணியிருக்கிறான். அந்த சித்திரவதையும் தாண்டி நான் வாழணுங்க எடுத்தானே. இவன் இல்லைன்னு என்னன்னு போக தெரியாது அந்த பிள்ளைக்கு. அந்த புள்ள இவன் கூட வாழ்ந்து காமிக்கணும், திருத்தி காமிக்கணும் தானே போயிருக்குது. அந்த புள்ளை இவன் எப்படி பொக்கிஷமா பார்த்துருக்கணும். அந்த அம்மாலாம் நீங்க நடமாட விட்டுருக்குறீங்க. அந்த அம்மாவுக்கெல்லாம் உடம்புக்கெல்லாம் ஒரு நோயும் இல்லை. 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே ஆப்ரேஷன் அது இதுன்னு எல்லாம் முடிஞ்சாச்சு. அப்போ வந்து ஒரு சர்டிஃபிகேட்டை காமிச்சு, டாக்டர் சர்டிஃபிகேட் காமிச்சா அந்த அம்மா இருந்துக்கலாம். பண பலத்தை காமிச்சா வெளியே போய்க்கலாம். கட்சி பலத்தை காமிச்சா வெளியில இருந்துக்கலாம். அப்போ வந்து ஒரு பொண்ணுனுடைய மரணத்துக்கு இந்த தமிழக அரசும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, இந்த அரசு காவல்துறையும் ஒரு நடவடிக்கை எடுக்கல, இந்த நீதித்துறையும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஒரு வக்கீல் வந்து இவங்களுக்கெல்லாம் வாதாடவே கூடாது. ஒரு தப்பான பர்சனுக்கு வாதாடுறான்னா அவங்க வீட்டில் குழந்தை இல்லையா கேட்குறேன். தப்பான ஒரு பர்சனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு காவல்துறை அவங்க வீட்டில் குழந்தை இல்லையா, அவங்களுக்கு நாளைக்கு வராதா? இதெல்லாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அவங்களுக்கே தெரியாம.
தயவு செஞ்சு இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுங்க. இல்லையா என்னோட மரணத்துக்குமே இது காவல்துறை, நீதித்துறை, இந்த சட்ட தமிழக அரசு, இந்த கவின்குமார், சித்ராதேவி, ஈஸ்வரமூர்த்தி இவங்க மட்டும்தான் காரணம்.